إن هذا العلم دين فانظروا عمن تأخذوا دينكم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பஅத். இமாம் இப்னு பத்தா, அதே போன்று இமாம் அல் ஆஜுர்ரி, அதே போன்று இமாம் அல் பைஹக்கி, அதே போன்று அத்தாரிமி, இது போன்ற பல இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பாபு நஹி அனில் ஜுலூஸ் மஅஹ்லில் பிதா, அதே அதாவது அஹ்லுல் பிதாவோடு அமர்வ அமர்வதை தடுக்கக்கூடிய ஆசார்கள், ஆதாரங்கள், சலஃபுகளுடைய வார்த்தைகளை இந்த தலைப்புக்கு கீழே பதிவு செய்துள்ளார்கள். அஹ்லுல் பிதாவோடு அமர்வதை சலஃபுகள் கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அஹ்லுல் அஹ்வா, அதில் அதிலே வந்த ஒரு ஹதீஸ் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். மிகவும் பிரபலமான ஒரு கூற்று அவர்களுடையது. லா துஜாலிசு அஹ்லுல் அஹ்வா ஃபைன்ன முஜாலிசத்தஹும் மும்ரிதா லில் குலூப். அதே போன்று இது இதே போன்ற அர்த்தத்தில் அபு கிலாபா அல் ஜர்மி ரஹிமுல்லா அவர்களை தொட்டும் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. லா துஜாலிசு அஹ்லுல் அஹ்வா, நீங்கள் அஹ்லுல் அஹ்வாவோடு உட்காராதீர்கள், ஏனென்றால் அவர்களோடு அமர்வது அவங்களுடைய உள்ளங்களை அது நோய் ஏற்படுத்திவிடும், உங்களுடைய உள்ளங்களை அதிலே நோயை ஏற்படுத்திவிடும் என்று சலஃபுகள் பல கூற்றுகளில் நம்ம பார்க்க முடிகின்றது. பல கிதாபுகளில் சலஃபுகளுடைய கூற்றுகளை பல கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே சகோதரர்களே, அஹ்லுல் பிதாவோடு அமர்வது, அஹ்லுல் அஹ்வாவோடு அமர்வதை சலஃபுகள் கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளார்கள். காரணம், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நோய், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுபஹத் சந்தேகங்கள் யார் அமர்கின்றார்களோ அவர்களுக்கும் வந்துவிடும், அவர்கள் அவர்களோடு அமர்வதன் காரணமாக. இதெல்லாம் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலும் எச்சரிக்கை செய்கின்றான். وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ. நபியே, என்னுடைய ஆயத்திலே யார் மூழ்கி அதிலே தவறான அர்த்தங்களை கொடுத்து அதனுடைய அர்த்தங்களை மாற்றி யார் இவ்வாறு என்னுடைய ஆயத்தில், அதாவது குர்ஆனை பற்றி தவறு அதுக்கு தவறான அர்த்தங்களை கொடுத்து அதிலே மூழ்கி பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை விட்டு நீ விலகிவிடு. وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ. தய்யிப், அவர்களை விட்டு நீ திரும்பிவிடு. ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரி, அவர்கள் அதை விட்டுவிட்டு வேற ஒரு வார்த்தைக்கு அவர்கள் திரும்ப திரும்பும் வரைக்கும். அதாவது இந்த ஆயத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய படிப்பினை என்ன? இப்படிப்பட்ட மக்கள் இடத்துல நம்ம உட்காரக்கூடாது. அஹ்லுல் பிதாவோடு அஹ்லுல் அஹ்வாவோடு நாம் அமர்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் தடுக்கின்றான். அதே போன்று பல சலஃபுகளுடைய கூற்றுகளையும் பல கிதாபுகளில் நாம் பார்க்க முடிகின்றது.
ஆகவே சகோதரர்களே, சில நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூரிலே இருக்கக்கூடிய அஸ்லம் அல் கடலூரி நம்முடைய சில சலஃபி சகோதரரிடத்தில் வந்து நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், அனைவரும் ஒன்று சேர வேண்டும், ஏன் நாம் பிரிந்திருக்க வேண்டும் என்று அனைவரையும் ஒன்று சேர வேண்டும் என்று அந்த அழைப்பு விட்டதாக இந்த சில இந்த விஷயத்தை நீங்கள் செவிமடுத்திருப்பீர்கள். சகோதரர்களே, அஸ்லம் அல் கடலூரி என்பவர் அவர் ஆரம்ப காலகட்டத்திலே அஹ்லுசுன்னாவோடு தான் இருந்தார். ஷேகுனா நவாஸ் ஹஃபிஸஹுல்லா அவர்களோடு தொடர்பில் இருந்தார். அதே போன்று அவர்களிடத்தில் இல்ம் எடுக்கக்கூடியவராக இருந்தார். அதே போன்று மற்ற அஹ்லுசுன்னா அவரிடத்திலும் இல்ம் எடுக்கக்கூடியவராக இருந்தார். அது தொடர்பு போய் கொண்டிருந்தது சில காலம். சில காலத்துக்கு பிறகு அவர் அஹ்லுல் அஹ்வாவோடு அமரத் தொடங்கினார். அஹ்லுல் பிதாவோடு ஹிஸ்பிகளோடு அமரத் தொடங்கினார். அஹ்லு ஷுபஹாத் அவர்களோடு அம் அமரத் தொடங்கினார். அவர்களோடு அமர்ந்த பிறகு அவர்களுக்கும் அஸ்லமுக்கும் தொடர்பு ஏற்பட்ட பிறகு அஸ்லம் அல் கடலூரிக்கு அவர்களிடத்தில் அந்த அஹ்லுல் அஹ்வாவுடைய அந்த மக்களிடத்தில் என்ன நோய் இருந்துச்சோ அந்த நோய் இவருக்கும் வந்துவிட்டது. அவர்களிடத்தில் என்ன சுபகத்துகள் இருந்ததோ அனைத்தும் இவர் அதை பெற்றுக்கொண்டார். இந்த சுபகத்துகளை பெற்றுக்கொண்ட பிறகு அதன் பிறகு அவருடைய நிலைமை மாறி ஷேகுனா யஹ்யா அல் ஹஜூரி ஹஃபிஸஹுல்லா மற்றும் அவருடைய துல்லாப் இவர்களை தவறாக பேச தொடங்கிவிட்டார். ஆரம்ப ஆரம்பத்திலே புகழ்ந்து பேசி கொண்டிருந்தார். இவர்களோடு அமர்ந்த பிறகு அவர்களை பற்றி தவறாக பேச தொடங்கிவிட்டார். அது உலமாக்கள் இப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க ஷேகுனா யஹ்யாவை பற்றியும் சொல்லி தவறான கருத்துக்களை பரப்ப தொடங்கிவிட்டார். அது மட்டுமல்லாமல் பல சுபகத் சுபகத்துகளை அவருடையவராக இருப்பதன் காரணமாக பல சலஃபி சகோதரர்களை வழிகெடுத்து விட்டார். இந்த சுபகத்தில் இந்த சுபகத்துகளை எல்லாம் அவருடைய அவர்களிடத்திலே போட்டு அவர்களை வழிகெடுத்தவராக தான் இந்த அஸ்லம் அல் கடலூரி இருந்தார். மேலும் இவர் யாரிடத்திலே கல்வியை பெற்றார்? அதன் பிறகு இந்த ஃபித்னாவாதிகளோடு அமர்ந்த பிறகு அவர் அபு அப்துல் ஆலா ஹாலித் அல் மிஸ்ரி என்ற என்ற நபரிடத்திலே கல்வி கற்றார். அதன் பிறகு அரஃபாத் இப்னு ஹசன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஃபித்னாவாதி அந்த மனிதனிடத்திலே கல்வியை பெற்றார் மதீனாவிலே. இந்த அரஃபாத் யார் என்றால் சகோதரர்களே, தாவத்து சலஃபியாவிலே மிகப்பெரிய ஃபித்னாவை ஏற்படுத்தி சலஃபுகளை சலஃபி சகோதரர்களை எல்லாம் பிரித்த ஒரு மனிதன்தான் இந்த அரஃபாத்.
தன்னுடைய சூழ்ச்சிகளை கொண்டு, தந்திரங்களை கொண்டு உலமாக்கள் மத்தியிலே பிரிவை ஏற்படுத்தி, அவர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி, குறிப்பாக ஷேகுனா யஹ்யா ஹஃபிஸஹுல்லா மற்றும் ஷேக் ரபி ரபி இப்னு ஹாதி அல் மத்ஹலி ரஹிமஹுல்லா இவர்களுக்கு மத்தியிலே மிக நல்ல ஒரு இலக் ஒரு இலக்கணம் இருந்தது. அவர்கள் மத்தியிலே நல்ல ஒரு இணைப்பு இருந்தது. இருவர்களும் ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு தொடர்பில் இருந்தார்கள். ஷேக் ரபி ரஹிமஹுல்லா ஷேகுனா யஹ்யாவை பற்றி சிறப்பாக கூறியிருந்தார்கள். அஹத தாவத்து சலஃபியா பியதின் ஹதீத், உறுதியாக இந்த தாவத்து சலஃபியாவை இமாம் அல்வாதி ரஹிமஹுல்லாவுடைய மூத்துக்கு பிறகு இந்த தாவத்து சலஃபியாவை யமனிலே உறுதியாக கடினமாக பிடித்து கொண்டவர் என்று புகழ்ந்துள்ளார். நல்ல ஒரு இலக்கணம் இருந்தது. ஆனால் இந்த மனிதன் அரஃபாத் சில நபர்களை கூட்டு சேர்த்து கொண்டு, அதே அவர் அந்த வழிகேட்டில் இருக்கக்கூடிய சில நபர்களை கூட்டு சேர்த்து கொண்டு சூழ்ச்சி செய்ய தொடங்கினார். சூழ்ச்சி மற்றும் தந்திரங்களை செய்து ஷேக் ரபியுக்கும் ஷேக் ஷேகுனா யஹ்யா அவர்களுக்கும் மத்தியிலே பிரிவை ஏற்படுத்திவிட்டார். தயிப், எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த சூழ்ச்சியில் ஈடுபட்ட ஒரு மனிதர் தான் அஸ்லாம் அல் கடலூரியோட முதல் ஷேக், அவர் ஹாலித் அல் மிஸ்ரி. அந்த ஹாலித் அல் மிஸ்ரியும் அரஃபாத் மற்றும் இன்னும் சில வழிகேடர்கள் ஒன்று சேர்ந்து இந்த சூழ்ச்சியை செய்தார்கள். இதனுடைய தலைவன் யார் என்று பார்த்தால் அரஃபாத் தான். இந்த சூழ்ச்சியை செய்த மிகப்பெரிய ஒரு மனிதன், இதை செயல்படுத்திய தந்திரக்காரன்தான், சூழ்ச்சிக்காரன்தான் இந்த அரஃபாத். இதை ஹாலித் அல் மிஸ்ரி அவர் த இதை ஹாலித் அல் மிஸ்ரி தான் அரஃபாத்தோடு ஒன்று இருக்கும்போது இதை செயல்படுத்தினார். இந்த சூழ்ச்சியை அவரோடு சேர்ந்து ஒன்று எல்லாரும் ஒன்று சேர்ந்து சூழ்ச்சியை செயல்படுத்தினார்கள். அதன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மற்றிலே அவர்களுக்கு மத்தியிலே வேறுபாட்டை ஏற்படுத்திவிட்டான். காரணம் இது அல்லாஹ் அவர்கள் கொடுத்த உக்கூபா. அவர்கள் அஹ்லு சுன்னாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்ததன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பிரித்து விட்டான். அவர்களுக்கு மத்தியிலே பிரிவு ஏற்பட்ட பிறகு இந்த ஹாலித் அல் மிஸ்ரி அதன் பிறகு இந்த உண்மையை வெளிப்படுத்தினார். அரஃபாத் இவ்வாறு செய்தார், அரஃபாத் எனக்கு ஃபோன் செய்து நீ மிஸ்ரிலிருந்து வந்து ஷேக் ரபி இடத்திலே அல் ஹஜூரி இப்படி செய்தார் அப்படி செய்தார் என்று சொல்லு, நான் மதீனாவிலிருந்து வந்து ஷேக் ரபி இடத்துல அல் ஹஜூரி இப்படி செய்தார் அப்படி செய்தார்னு சொல்கிறேன். இன்னும் சில மனிதர்கள் நஜிதிலிருந்து நஜிதிலிருந்து வருவார்கள், இன்னும் சில மனிதர்கள் ஈராக்கிலிருந்து வருவார்கள், இன்னும் சில மனிதர்கள் யமன்லேருந்து வருவார்கள், இன்னும் சில மனிதர்கள் இந்த நாட்டிலிருந்து வருவார்கள். இப்படி பல நபர்கள் வந்து நம்ம எல்லாரும் ஒரே வார்த்தையை ஷேக் ரபீட்ட கூறுவோம், ஆனால் ஷேக் ரபீக்கு தெரியக்கூடாது நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வேலை செய்கின்றோம் என்று தெரியக்கூடாது, தெரியாதது போன்று நாம் ஒருவருக்கு ஒருவர் வந்து ஒன்றாக இருக்கின்றோம் என்று தெரியா அந்த விஷயத்தை காட்டிக்கொள்ளாமல் நாம் ஷேக் ரபீட்டை தனித்தனியாக வந்து குற்றச்சாட்டை ஷேக் யஹ்யாவை பற்றி குற்றச்சாட்டை வைப்போம் என்று சொல்லி தந்திரம் செய்து ஷேக் ரபியை ஷேக் யஹ்யாவுக்கு எதிராக பேச வைத்து விட்டார்கள். இந்த சூழ்ச்சியை செய்த இந்த ஹாலித் மிஸ்ரி கடைசியாக அரஃபாத்தை விட்டு பிரிந்த பிறகு அரஃபாத்துக்கு எதிராக பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி இதை வெளிப்படுத்தி விட்டார். இந்த ஹக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியாக்கி விட்டான். காரணம், அவர்கள் செய்த அவர்கள் அஹ்லு சுன்னாவுக்கு எதிராக செய்த இந்த சூழ்ச்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தி அதை முறியடித்து விட்டான். இல்லை ஷாஹித் சகோதரர்களே, இப்படிப்பட்ட மனிதரிடத்திலே கல்வி எடுத்தவர் தான் அஸ்லம் அல் கடலூரி. இவர்கள் தான் அஸ்லம் அல் கடலூரியோட மஷாயிக்மார்கள். அதே போன்று அவருடைய இன்னொரு முக்கியமான ஒரு ஷேக் யார் என்று சொன்னால் அப்துல்லா அல் புகாரி. இவர் அல் இமாம் முக்பில் இப்னு அல் ஹாதி அல் வாதிஇ ரஹிமஹுல்லா அவர்களை பற்றிய மிகப்பெரிய ஒரு அவதூறை பேசியவர் தான் இந்த மனிதர். இவர் கூறியது, அல் இமாம் முக்பில் இப்னு ஹாதி அல் வாதிஇ ரஹிமஹுல்லா தான் மரணத்திற்கு இரண்டு மாதத்திற்கு முன்புதான் ஹவாரிஜுடைய அந்த கொள்கையிலிருந்து தௌபா செய்தார், அதன் பிறகு ரெண்டு மாசத்துல மூத்தாவனார்னு சொல்லி இப்படி ஒரு அபட்டமான ஒரு பொய்யை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசிய மனிதன் தான் அப்துல்லா அல் புகாரி. யா சுப்ஹானல்லாஹ். அல் இமாம் முக்பில் இப்னு ஹாதி அல் வாதிஇ ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி உலமாக்கள் புகழ்ந்து பேசியுள்ளார்கள். அவருடைய தாவத்து சலஃபியா சிறப்பாக யமன் நாட்டிலே வளர்ந்து உறுதி பெற்று பல மாணவர்கள் அவர்களிடத்தில் படித்து தாவத்து சலஃபியா யமன் நாட்டிலே அதிகமாக பரவி, யமன் நாட்டிலே மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளுக்கும் பரவி பல பயனை தந்துள்ளது. இதை அஷேக் இப்னு பாஸ் ரஹிமுல்லா மற்றும் இப்னு உசைமீன், அதே போன்ற அல்பானி, அந்த காலத்திலே வாழ்ந்த இந்த பெரும் பெரும் உலமாக்கள் அஷேக் முஹ்பில் அவர்களை புகழ்ந்து கூறியுள்ளார்கள். அவருடைய தாவத்து சலஃபியாவை அவர்கள் அங்கீகரித்துள்ளார்கள். இப்படிப்பட்ட ஷேக் முஹ்பில் இப்னு ஹாதி அல் வாதி கிட்டத்தட்ட இரு இருபது வருடத்துக்கு மேல் இந்த தாவத்து சலஃபியாவை சிறப்பாக செயல்படுத்தி அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு பல ஹிதமத்துகளை இந்த மார்க்கத்துக்கு செய்துள்ளார்கள். இப்படிப்பட்ட மனிதனை பற்றி இவர் கூறிய வார்த்தையை பாருங்கள். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் ஹவாரிஜ் கொள்கை, ஹவாரிஜ் கொள்கையிலிருந்து தௌபா செஞ்சு மூத்தானது. அப்போ இருபது வருஷமாக அவர் ஹவாரிஜ் கொள்கையை தான் பரப்பியுள்ளாரா? எவ்வளவு பெரிய ஒரு அபட்டமான பொய் பாருங்கள். இப்படிப்பட்ட மனிதன் தான் அப்துல்லா அல் புகாரி. இவர்கள் மத் இவர்கள் தான் அஸ்லம் அல் கடலூரியோட மஷாயிக்மார்கள். இவர்களிடத்தில் தான் அவர் கல்வியை பெற்றார் முக்கியமாக. ஆகவே சகோதரர்களே, இந்த அஸ்லம் அல் கடலூரியை பற்றி எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அவர் அதிகமாக சுபகத்துகளை உடையவர். அவர்கள் பல சலஃபி சகோதரர்களை தன்னுடைய சுபகத்தின் மூலியமாக வழிகெடுத்துள்ளார். அவரிடத்தில் அமராதீர்கள் நீங்கள். அவர் உண்மையிலேயே சலஃபிகள்லாம் சலஃபிகள் ஒன்றுபட வேண்டும், அஹ்லு சுன்னாவோடு அவர் இணைய வேண்டும் என்று விரும்பினால் ஷேகுனா நவ்வாஸ் ஹஃபிஸஹுல்லா கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு முன்னாடி அவர்கள் கொடுத்த நசீஹத்து, அஸ்லமுக்கு நசீஹத்து கொடுத்தார்கள். நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் மக்களை பிரிக்காதீர்கள், சகோ சலஃபி சகோதரர்களை நீங்கள் பிரிக்காதீர்கள், நீங்கள் ஒற்றுமையாக இருந்து இருந்து இருங்கள். நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய இந்த அஹ்லுல் பிதாவோடு நீங்கள் நீங்கள் அஹ்லுல் அஹ்வாவோடு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தொடர்பை முறித்து விடுங்கள், அதை முறித்து விட்டு நீங்கள் வாருங்கள் என்று ஷேகுனா நவ்வாஸ் ஹஃபிஸஹுல்லா அவர்கள் அஸ்லம் அல் கடலூருக்கு நசீஹத்து கொடுத்தார்கள். உண்மையிலேயே அவர் தௌபா செய்து அவர் அஹ்லுசுன்னாவோடு இணைய வேண்டும் என்றால் அதை தான் அதை முதல் அவர் செய்ய வேண்டும். இவர்களை விட்டு அவர் விலகி தௌபா செய்ய வேண்டும். தன்னுடைய தௌபத்தை வெளிப்படையாக அவர் வெளிப்படுத்த வேண்டும், அதை அறிவிக்க வேண்டும். அதன் பிறகுதான் அவர் தௌபா செய்தால், தௌபா செய்து வந்தால் அவரோடு இணையலாம். மாறாக வெறும்னே நாங்கள் இணைந்து கொள்ள வேண்டும், தாவத்து சலஃபை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒருபோதும் அஹ்லுல் அஹ்வாவோடு அஹ்லு சுன்னா இணைய மாட்டார்கள். இது ஒருபோதும் நடக்காது. இது சலஃப்கள் இவ்வாறு ஒருபோதும் செய்தது கிடையாது. சகோதரர்களே, நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அஹ்லுல் அஹ்வாவோடு உட்கார்வது அமர்வது உள்ளத்தில் நோயை ஏற்படுத்திவிடும். உள்ளத்தில் நம்மளுடைய நாம் எதை நாம் ஹக் என்று நம்பிக்கொண்டிருந்தோமோ அதை பாத்தில் என்று அந்த ஷைத்தான் அவர்களோடு அமர்ந்தின் காரணமாக அதை நமக்கு மாற்றி காட்டிவிடுவான். எதை நாம் உண்மையாக பார்த்தோமோ அது பொய்யாக நமக்கு தெரியும், எது நம்ம பொய்யாக பார்த்தோமோ அது உண்மையாக நமக்கு தெரியும். நஸ்ஸல்லாஹ் ஆஃபியத்து வஸலாம். ஹக்கு பாத்திலாகவும் பாத்தில் ஹக்காகவும் மாறிவிடும். நஸ்ஸல்லாஹ் ஆஃபியத்து வஸலாம். ஆகவே தான் அஹ்லுல் பிதாவோடு அமர்வதை கடுமையாக சலஃப்கள் எச்சரிக்கை செய்துள்ளார்கள். இதை இப்னு சீரின் ரஹிமுல்லா அவர்கள் மற்றும் இன்னும் சில சலஃப்கள் அவருடைய அவருடைய சம்பவத்தை வந்துள்ளது. ஒரு இரண்டு அஹ்லுல் பிதாக்கள் வந்து இப்னு சீரின் ரஹிமுல்லா அவரிடத்திலே நான் உங்களிடத்திலே ஒரு ஹதீஸை கூற வேண்டும் என்று இந்த இரண்டு நபர்கள் கூறுகின்றார்கள். அவர் நான் செவிமடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அவர்கள் நாங்கள் ஒரு ஆயத்தையாவது ஓதி காட்டுகின்றோம் என்று கூறினார்கள். அதையும் நான் செவிமடுக்க மாட்டேன். ஒன்று நீங்கள் இங்கிருந்து சென்று விடுங்கள் அல்லது நான் சென்று விடுவேன் என்று சொல்லி அவர்கள் இடத்தை எச்சரிக்கை செய்த பிறகு அந்த இரண்டு நபர்களும் சென்று விடுகின்றார்கள். அப்போது அந்த மஜ்லிஸில் இருந்த மற்ற நபர்கள் இப்னு சீரின் ரஹிமுல்லா அவரிடத்தை கேட்டார்கள், யா அபாபக்கர், அவர்கள் ஒரு ஆயத்து தானே ஓதுன்னு சொன்னாங்க, அதில் என்ன ஆகிட போகுது? ஒரு ஆயத்தை நீங்கள் செவிமடுப்பதில் என்ன ஆகிட போகுது? அதற்கு இப்னு சீரின் ரஹிமுல்லா அவர்கள் கூறினார்கள் மிகப்பெரிய ஒரு வார்த்தை. என்ன கூறினார்கள்?
அவர்கள் அந்த ஒரு ஆயத்தை ஓதி என்னிடத்தில் அதனுடைய அர்த்தத்தை அவர்கள் மாற்றி காண்பித்து, உண்மையான அர்த்தத்தை விட்டு அந்த அர்த்தத்தை மாற்றி எனக்கு அவர்கள் அதை காட்டி அது என்னுடைய உள்ளத்திலே அமர்ந்து பதிவாகி அது அப்படியே உறுதியாகிவிடும், அதன் காரணமாக நான் வழிகட்டு விடுவேன் என்று நான் பயந்தேன் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய இமாம் பாருங்கள். அவங்க அஹ்லுல் பிதாவோடு அமர்வதை பயப்படுறாங்க. இது மாதிரி பல அறிவிப்புகள் சகோதரர்களே, அஹ்லுல் பிதாவோடு அஹ்லுல் அஹ்வாவோடு அமர்வதை பல அறிவிப்புகள் எச்சரிக்கை செய்துள்ளது. பல அறிவிப்புகளை நீங்கள் பார்க்கலாம். சலஃபுகள் அந்தளவுக்கு கவனமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் சகோதரர்களே, சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். எந்த ஒரு அஹ்லுல் பிதாவோடும் அஹ்லுல் அஹ்வாவோடும் நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். மேலும் சில சகோதரர்கள் கேட்கின்றார்கள், நாம் சில ஜமாத் தப்லீக் மஸ்ஜிதிலே தொழுகின்றோம், இன்னும் சில சூஃபியாக்கள் மஸ்ஜிதிலே தொழுகின்றோம், சில பிதத்வாதிகளுடைய மஸ்ஜிதிலே நாம் தொழுகின்றோம். அஸ்லம் சலஃபி தாவத்து தானே சொல்லி செய்கிறாரு அஸ்லம் அல் கடலூரி, அவருடைய மஸ்ஜிதில் தொழுதால் என்ன, அவரோடு அமர்ந்தால் என்ன என்று சில நபர்கள் கேட்கின்றார்கள். சகோதரர்களே, இது அறியாமையின் காரணமாக வரக்கூடிய இந்த கேள்வி. இது இமாம் அஹ்மது ரஹிமுல்லா அவர்களிடத்திலே இதை போன்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது யூத நசராக்கள் மற்றும் ஜஹமியாக்கள், யூத நசாக்க யூத நசாராக்களை விட ஜஹமியாக்களிடத்தில் நாம் விலகி இருக்க வேண்டும், இதை போன்ற ஒரு கேள்வி. தய்யிப், ஜஹமியாக்கள் என்பவர்கள் லா இலாஹ இல்லா கலிமா சொல்லக்கூடியவர்கள், தங்களை முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்கள். ஆனால் அவர்களை அதிகமான அதிகமான உலமாக்கள் தக்ஃபீர் செய்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் வெளிப்படையாக இஸ்லாத்தை தான் காட்டுவார்கள், தொழுவார்கள், ஓதுவார்கள், நோன்பு வைப்பார்கள், இபாத்துகளை செய்வார்கள். ஆனால் அவர்களுடைய அகீதா குஃப்ரான அகீதா. தய்யிப், அப்போது இமாம் அஹ்மது ரஹிமுல்லா அவர்கள் என்ன பதில் கூறினார்கள்? யூதர்களையும் நசராக்களையும் பற்றி பொது முஸ்லிம்கள் தானாகவே எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஏன்னா வெளிப்படையாக அவர்கள் குஃப்ரை தான் கூறுகின்றார்கள். குஃப்ரு ஷிர்க் என்பது தெளிவாக தெரியும். அப்போ வெளிப்படையாகவே இருப்பதன் காரணமாக எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஆனால் இந்த ஜஹமியா என்பவர்கள் தாங்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லி, தாங்கள் அஹ்லுசுன்னா என்று சொல்லி மக்களை வழிகெடுக்கின்றார்கள். தய்யிப், மக்களை வழிகெடுக்கின்றார்கள். அது மக்களுக்கு தெரியாது. இவர்கள் அஹ்லுசுன்னா தான் என்று நம்பி ஏமாந்து அவர்களில் உட்கார்ந்து அவர்களுடைய சுபத்துகளை பெற்றுக்கொள்வார்கள். அதன் காரணமாக அவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள். ஆகவே தான் ஜஹமியாக்கள் அவர்களை அதிகமாக நம்ம எச்சரிக்கை எச்சரிக்கை கவனமாக இருக்க வேண்டும் என்று போன்று இது போன்ற ஒரு பதிலை இமாம் அஹமது ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். தய்யிப், அதே போன்ற சகோதரர்களே, இந்த சூஃபியாக்கள், ஜமாத்து தப்லீக், அதே போன்று மற்ற வழிகேடர்கள், இவர்களெல்லாம் அஹ்லுசுன்னா சகோதரர்கள். இவர்கள் வழிகேடர் என்று தெளிவாக தெரியும் அவர்களுக்கு. அவர்களை விட்டு எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஆனால் சலஃபி போர்வையில் இருந்து கொண்டு சலஃபி தாவத் என்று சொல்லிக்கொண்டு சுபஹத்துகளையும் ஹிஸ்பியத்து தனத்தையும் அதே போன்று தமையுவையும் பல வழிகேடுகளை பரப்பக்கூடிய சில நபர்கள் சலஃபி போர்வையில் இருக்கின்றார்கள். மக்கள் சலஃபி என்று நம்பி அவர்களிடத்தில் அமர்ந்து அவர்களுடைய வழிகேட்டை பெற்றுக்கொள்வார்கள். ஆகவே தான் அவர்களுடைய மஸ்ஜிதிலே நம்ம தொழுவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவரோட அமர்கள் அமர்வதிலே கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய மஸ்ஜிதில் தொழுவது தவறு கிடையாது, தய்யிப், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. மாறாக அவரிடத்தில் அமர்வது, அந்த அமர்வது கூடிய விஷயத்திலே மிகவும் எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னால் அவரோடு அமர்வது சுபத்துகள், மக்கள் அவரிடத்தில் நன்மை இருக்குன்னு நம்பி ஏமாந்து விடுவார்கள். மாறாக இந்த வழிகட்ட கூட்டங்கள், சூஃபியாக்கள், இது போன்ற ஜமாத்து, இது போன்ற கூட்டங்களிடத்திலே எச்சரிக்கையாக இருப்பார்கள் அஹ்லு சுன்னா சலஃப் சகோதரர்கள். ஆனால் சலஃபி போரில் இருக்கக்கூடிய ஹிஸ்பிக்கள், அதே போன்று அஹ்லுல் பிதா அஹ்லுல் பிதா கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் சலஃபியுடைய போர்வையில் இருப்பதன் காரணமாக மக்களுக்கு அது தெரியாது. அஹ்லு சுன்னா சகோதரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இது தெரியாது. அதாவது தேனிலே விஷத்தை கலந்து கொடுப்பதை போன்று அவர்கள் தங்களுடைய வழிகேட்டுகளை பரப்பிவிடுவார்கள். நஸ்ஸல்லாஹ் ஆஃபியத் வஸ்ஸலாம். ஆகவே தான் சகோதரர்களே, அஸ்லமுல் கடலூரி மற்றும் அவரோடு இருப்பவர்களோடு நீங்கள் அமர்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அவரிடத்தில் அவருடைய துருஸ்களிலே நீங்கள் அமராதீர்கள். இது உங்களுடைய மார்க்கத்துக்கு பாதுகாப்பு. தைப் நஸ்ஸல்லாஹ லனா வலக்கும் தௌஃபீக். நஸ்ஸல்லாஹ யஹ்ஃபஸக்கும் மின் குல்லி சூஇன் மக்ரூஹ். வனஸ்ஸல்லாஹ யுஸப்பித்த இஹ்வானனா வயுஸப்பித்தனா ஜமீஅன் ஹத்தா நல்காஹ். சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.